பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
இந்த நாளுக்கு அந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 38வது அதிகாரம் 5வது வசனம். ஏசாயா 38:5. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே 15 வருஷம் கூட்டுவேன். இந்த வார்த்தையை எசேக்கியா ராஜாவிடத்திலே ஆண்டவராகிய தேவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்லி அனுப்பின வார்த்தை. முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் வந்த வார்த்தை, உன் காரியங்களை ஒழுங்குபடுத்து, நீர் பிழைக்க மாட்டீர், சாவீர் என்று சொல்லி. ஆனால் அவன் ஆண்டவரை பார்த்து சுவர்புறமாக திரும்பி யாரிடத்திலும் தன்னுடைய பாரத்தை சொல்லாதபடி ஆண்டவரை நோக்கி கண்ணீர் வடித்தான். ஆண்டவர் அவனுடைய விண்ணப்பத்தை கேட்டார், அவனுடைய கண்ணீரை கண்டார். ஆண்டவர் உடனடியாக மறுபடியும் ஏசாயா தீர்க்கதரிசி அனுப்பி சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே 15 வருஷம் கூட்டுவேன் என்று ஆண்டவர் அவனுடைய ஆயுள் நாட்களை கூட்டி கொடுத்தார். நம்முடைய தேவன் கரங்களிலே நம்முடைய காலங்கள் இருக்கிறது. ஆண்டவர் நமக்கு நாட்களை கூட்டித்தர வல்லமையுள்ளவர். ஆகவே இந்த காலை வேளையில உற்சாகமாய் காணப்படுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 86வது அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே உமது செவியை சாய்த்து என் விண்ணப்பத்தை கேட்டருளும், நான் சிறுமையும் எளிமையுமானவன், நான் சிறுமையும் எளிமையுமானவன். ஆண்டவரே, என் விண்ணப்பத்தை உம்மிடத்திலே நான் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த காலை வேளையிலும் கூட சிறுமைப்படுத்தப்பட்ட நிலையிலே, எளிமையான ஒரு நிலையில யாருமே உதவ முடியவில்லை என்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 116வது அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் என் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுகிறேன். இந்த காலை வேளையில யாரும் நம்முடைய சத்தத்தை கேட்காமல் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் நம்முடைய சத்தத்தை கேட்கிற தேவன், எளிமையான ஜனங்களுடைய கூக்குரலை கேட்கிற தேவன். கர்த்தரின் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுகிறேன். இந்த காலை வேளையிலே ஆண்டவரை நாம் நேசிப்போம், அவரில் அன்பு கூறுவோம். காரணம், அவர் நம்முடைய சத்தத்தை கேட்கிறார், நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு பதில் கொடுக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 56ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. இந்த காலை வேளையில பல வருடங்களாக நான் கண்ணீர் வடித்து கொண்டே இருக்கிறேன். என்னுடைய விண்ணப்பத்திற்கு பதில் கிடைக்கவில்லை. எவ்வளவோ அலைந்து கொண்டிருக்கிறேன். ஒரு சின்ன ஆசீர்வாதத்திற்காக, ஒரு சின்ன உயர்வுக்காக, ஒரு சின்ன மேன்மைக்காக எத்தனையோ பேரிடத்துல போய் நிற்கிறேன். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை நான் பார்த்தேன், உன் அலைச்சல்களை எண்ணி இருக்கிறேன். ஆண்டவர் நம்முடைய ஒவ்வொரு துளி கண்ணீரையும் கணக்கில் வைத்திருக்கிறார். அவைகளுக்கு ஆண்டவர் நிச்சயமாக பிரதிபலனை தருவார். ஏசாயா 25ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். ஒருவேளை உங்கள் சொந்த குடும்பத்தினால் நீங்கள் வெறுக்கப்பட்டிருக்கலாம், நிந்தைகளையும் அவமானங்களையும் நீங்கள் அடைந்திருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், மரணத்துக்கு ஏதுவான காரியங்கள் உனக்கு முன்னால் வைக்கப்பட்டாலும் மரணத்தை ஜெயமாய் விழுங்கின ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். இந்த காலை வேளையில ஒவ்வொருவருடைய முகத்திலும் இருக்கிற கண்ணீரை ஆண்டவர் துடைத்து நிந்தையை பூமியில் மேல் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவரை நன்றியோடு நாம் ஸ்தோத்தரிப்போம். அவர்தான் நம்முடைய நிந்தையை மாற்றுகிறவர், அவர்தான் நம்முடைய கண்ணீரை துடைக்கிறவர். நம்முடைய விண்ணப்பத்தை அவர் கேட்டுவிட்டார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும் என்று சொல்லி. நாம் ஆண்டவருக்கு முன்பதாக பயபக்தியோடு காணப்படும் பொழுது, ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்தும் பொழுது, அவரை நாம் நேசிக்கும் பொழுது, அவரை ஓயாமல் முத்தமிடும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உன் ஆயுசு நாட்களை நான் பெருக பண்ணுவேன். அன்றைக்கு எசேக்கியா ராஜா ஆண்டவருடைய சமூகத்தில் போய் சொன்னான், ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக உண்மையாயிருந்தேன் என்பதை நீர் அறிவீர் என்று சொல்லி.
ஆண்டவருக்கு மாத்திரம் நான் உண்மையாக இருக்கும் பொழுது உண்மையுள்ள மனிதன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். கர்த்தருக்கு பயப்படுதல் என்றால் ஆண்டவருக்கு உண்மையாயிருந்து அவரை முழு மனதோடு நேசிக்கிறது தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுப்பது தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்படி நம்முடைய வாழ்க்கை இருக்கும் பொழுது ஆயுள் நாட்களை ஆண்டவர் பெருக பண்ணுவார். அதைத்தான் எசேக்கியா ராஜாவுக்கு ஆண்டவர் செய்தார். உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோட 15 வருஷம் கூட்டுவேன். எந்த மருத்துவத்தினாலோ மருந்துகளினாலோ எந்த மருத்துவரினாலோ செய்ய முடியாத காரியம் ஆண்டவர் நம்முடைய காலங்களை அதிகப்படுத்துவார், நம்முடைய நாட்களை அதிகப்படுத்துவார், நமக்கு தீர்க்க ஆயுசை கொடுப்பார். 15 வருடத்தை அந்த ராஜாவுக்கு ஆண்டவர் கூட்டி கொடுத்தார். அவனுடைய வியாதியை குணமாக்கினார். அவன் ஆண்டவருக்கு நன்றி சொன்னான். இந்த காலை வேளையில நம்மையும் ஆண்டவர் அப்படித்தான் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நம்முடைய கண்ணீரை அவர் பார்க்கிறார். நம்முடைய நாட்களை அவர் அதிகப்படுத்தி, நீ துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாக உன்னை நான் மகிழ்ச்சியாக்குவேன் என்று இந்த காலை வேளையில வாக்கு கொடுக்கிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையானில் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே 15 வருஷம் கூட்டுவேன் என்ற வார்த்தையை இந்த காலை வேளையில கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும், ஐயோ எனக்கு வயதாகிவிட்டதே என்று சொல்லி, எனக்கு இந்த பலகீனம் இருக்கிறதே என்று சொல்லி, எவ்வளவு பாடுகள் இருக்கிறதே என்று கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்து அவருடைய நாட்களை கூட்டி அவர்கள் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அடையும்படி செய்து ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தி உயர்த்துவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.